அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு உம்ராவோட vlog டே ஒன்ல இருக்கோம். நான் வந்து கம்ப்ளீட்டாக இந்த vlogல வந்து எங்கெங்கே போகிறோம், என்னென்ன பண்ணுறோம், இன்ஷால்லா எல்லாருமே பாருங்கள். இது நிறைய பேருக்கு உம்ரா போகணுன்னு ஆசைப்படுற எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உம்ரா போகிறதுக்கு வந்து அஞ்சு எல்லை இருக்குது. பொதுவாகவே உம்ரா செய்கிறவங்க அந்த எல்லைக்கு முன்னாடியே இஹ்ராம் துணியை கட்டிட்டு உள்ளே வருவாங்க. அங்கே வர ஃப்ளைட்டு பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு எல்லையில் ஒரு எல்லையை தான் கிராஸ் பண்ணி வரணும். அதனால இந்த எல்லையை கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடியே பைலட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டார், இந்த மாதிரி வந்து எல்லையை நம்ம கிராஸ் பண்ண போகிறோம், நியத்து வைக்காதவங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இஹ்ராம் நிலையெல்லாம் நம்ம கரெக்டாக போட்டுட்டு நியத்து வச்சு நேராக நாங்கள் ரூம்குள்ளே போய் தூங்கிட்டோம். தூங்கி காலைல ஃபஜருக்கு எந்திரிச்ச பிறகு ஃபஜர் தொழுதுட்டு ஹோட்டல் பக்கத்துலேயே ஒரு மஸ்ஜித் இருக்குது. ஸோ அங்கே அதுவும் ஹரம்குள்ளே வரக்கூடிய பள்ளிவாசல் தான். ஸோ அங்கே தொழுகிறவங்க தொழுதாங்க, ரூமில் தொழுறவங்களும் தொழுதுட்டாங்க ஃபஜர். ஏன்னா மிட் நைட் தான் வந்தனால டயர்டாக இருந்தாங்க நிறைய பேர், நிறைய ஹாஜி. இப்போ வந்து இஹ்ராமோட நிலையில் இருக்கேன். இஹ்ராமோட துணி கட்டியாச்சு. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி எல்லைக்குள்ளே ஃப்ளைட் வரப்பையே நியத்தெல்லாம் சொல்லிட்டோம், லப்பைக் உம்ரத்தன்னு சொல்லியாச்சு. ஸோ நம்ம சொன்ன பிறகு இங்கே நேராக நம்ம காபாவை நோக்கி போகிறோம். காபாவை நோக்கி போகிறப்போ லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். அதே மாதிரி நம்ம இந்த உடை அணைஞ்ச பிறகு சில சட்டங்கள் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம போட்டிருக்க இஹ்ராம் ஆடை வந்து தைக்கப்படாத துணியாக இருக்கணும். கீழே ஒரு துணி, மேலே ஒரு துணி இருக்கணும். உள்ளாடைகள் எதுவுமே போட்டிருக்கக்கூடாது. பெண்கள் அவங்க அவங்களோட கன்வீனியன்ட் படி எது வேணாலும் போகலாம். அவங்க வந்து முகத்தை மறைக்கக்கூடாது. நம்ம ஆண்கள் வந்து தலையை மறைக்கக்கூடாது. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வாசனை திரவியங்கள் எதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சில விஷயங்களை வந்து இஹ்ராம் துணி கட்டுறப்ப நம்ம வந்து செய்யலாம். அதெல்லாம் என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்ச் டைம் பார்க்குறதுக்கு வாட்ச் கட்டிக்கலாம், செருப்பு போட்டுக்கலாம், குதிங்கால் மறைக்காமல் இருக்கிற மாதிரி செருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இடுப்பில் நம்மளோட கீழ் துணி கழண்டாமல் இருக்க இடுப்பில் வந்து பெல்ட் கட்டிக்கலாம் டைட்டாக. அதில் வந்து தேவையான பாஸ்போர்ட்டோ இல்லை ஐடி கார்டோ எது தேவையோ அதை வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேக் வச்சுருக்கோம். இந்த பேக் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ள ஹரம்குள்ளே போனோன்னே செருப்பை கழட்டி அதுக்குள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் காபா கிட்ட வந்துட்டீங்க, காபா அவங்க முன்னாடி தான் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஒரு அந்த ஒரு டைம் வந்து வேறு லெவல்னு சொல்லணும். முக்கால்வாசி பேர் அழுதுட்டாங்க. இது எவ்வளோ பேருக்கு இன்னும் ஒரு கனவாக இருக்குது. இன்ஷால்லா அவங்க எல்லாருக்குமே அல்ல அல்லாஹ் கபூல் செய்யணும். இது நகத்தை வெட்டுறதோ இல்லை வந்து முடியை தாடியை தேவையில்லாமல் இழுத்து பிடுங்குறதோ இதெல்லாம் வந்து உம்ரா செய்கிற வரைக்கும், செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. அதாவது உம்ரா செய்கிறதுக்கு வந்து நாலு ஃபர்லு சொல்லியிருந்தாங்க. மொதல் ஃபர்லு முடிஞ்சிச்சு. ரெண்டாவது வந்து தவாஃப் செய்கிறது. நம்ம இப்போ காபாவோட எழுபத்தி ஒன்பதாவது நம்பர் கேட்டில் இருக்கோம். ஹரம்லேருந்து நீங்கள் எந்த டைரெக்ஷனில் ரூம் இருந்தாலும் சரி, மோஸ்ட்லி இந்த எழுபத்தொம்போதாவது நம்பர் கேட்லேருந்து போக பாருங்கள். இதுதான் டைரெக்டாக காபாக்கு போகக்கூடிய வழி. தவாஃப்க்கு வந்து நமக்கு ஒது அவசியம். எழுபத்தொம்போதாம் நம்பர் கேட்டுக்கு பக்கத்துலேயே ஒது செய்கிற இடம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நம்ம உள்ளே வந்தாச்சு தவாஃப் செய்யக்கூடிய இடத்துக்கு. நம்ம உம்ராக்கான தவாஃபை ஹஜ்ரதுல் அஸ்வத் கார்னர்லேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். காபாக்கு மொத்தம் நாலு கார்னர் இருக்குது, அதை பாருங்கள்.
முதல் கார்னர் ருக்னி ஈராக்கி, அதுக்கப்புறம் ருக்னி ஷாம், அதுக்கப்புறம் ருக்னில் யமானி, அதுக்கப்புறம் ஃபைனலாக ஹஜருல் அஸ்வத்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ருக்னுல் யமானி. இந்த யமன் கார்னர் வந்து எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காபாவில் ஒரு டிசைன் போட்டிருப்பாங்க கார்னரில், ஒரு கண்டினியூஸ் எல்லோ கலர் டிசைன் இருக்கும். அப்படி இருந்தால் அது எமன் கார்னர் அர்த்தம். அதுவே விட்டு விட்டு ஒரு டிசைன் இருந்தால் அது ஹஜ்ரத்துல் அஸ்வதோட கார்னரு. இப்போதைக்கு இந்த ஒரு அடையாளம் இருக்குது. ஒரு க்ரீன் கலர் லைட் எரியுது பாருங்கள், அதுதான் வந்து ஹஜ்ரத்துல் அஸ்வத் கார்னருக்கான அடையாளம். ஸோ அதுக்கு நேராக இங்கே பார்த்தோம்னா ஹஜ்ரத்துல் அஸ்வத் இருக்கும். ஸோ அது இல்லாமல் இந்த காபாவோட கார்னர் டிசைனே நீங்கள் பார்த்து பார்த்துக்கலாம்.
தவாஃப் செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட ரைட் சைட் ஷோல்டர் தெரிகிற மாதிரி தவாஃப் செய்யணும். இதுக்கு பேர் இல்திஃபாவுன்னு சொல்லுவாங்க. முதல் மூணு சுத்துக்கு காலை நெருக்கமாக வச்சு இந்த மாதிரி விரைவாக ஓடணும். இதுக்கு பேர் ரமல் செய்தல் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஹஜ்ரத்துல் அஸ்வத் கார்னரில் தவாஃபை ஸ்டார்ட் பண்ணி திரும்பி ஹஜ்ரத்துல் அஸ்வத் கல்லுக்கு வரப்போ முடிக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணுறப்போ பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறோம். திரும்பி வரப்போ ரெண்டாவது ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வரப்போ ஒவ்வொரு ரவுண்டு வந்து கம்ப்ளீட் ஆகும். இது மாதிரி மொத்தம் ஏழு ரவுண்டு, அதாவது ஏழு சுற்று, அது சேர்ந்தது ஒரு தவாஃபு. இதை முடிக்கணும்.
தவாஃப் செய்கிறப்போ இந்த மாதிரி ஒரு தஸ்பீ மணி வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எத்தனை ரவுண்டு சுற்றுறோன்றதை இதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ருக்னுல் யமானிலேருந்து ஹஜருல் அஸ்வத் வர வரைக்கும் ரப்பனா ஹத்தினா ஃபித்துன்யா அசனத்தம் ஃபில் ஆஹிரத்தி அசனத்தம் வக்கினா அசாபனார், அது வந்து நிறையா ஓதலாம். அதே மாதிரி இதுதான் வந்து மக்காமே இப்ராஹிம், இப்ராஹிம் நபியோட கால் தடம் இதுக்குள்ளே இருக்குது. இந்த மக்காமே இப்ராஹிம் பக்கத்தில் தான் நம்ம ரெண்டு ரக்காய தவாஃப் முடிச்சுட்டு தொழுவணும். தவாஃப் முடித்த கையோட நம்ம அந்த ரைட் சைட் ஷோல்டர் தெரிகிறத மறைச்சிக்கலாம். தொழுகும்போது முதல் ரக்காயத்தில் சூரத்துல் காஃபிருனும் இரண்டாவது ரக்காயத்தில் சூரத்துல் இக்லாஸும் ஓதணும்.
இது முடிச்சுட்டு ஜம் ஜம் தண்ணியை வயிறு நிறையா குடிச்சுக்கணும். இடத்துக்கு வந்துடணும். நம்ம வந்து தவாஃப் ஏழு சுற்று காபாவை முடித்தோம். அதுக்கப்புறம் வந்து மக்காமா இப்ராஹிம் கிட்டக்க ரெண்டு ரக்காய் தொழுதோம். அப்புறம் இங்கே சஃபாவுக்கு வந்துட்டோம். சஃபாலேருந்து மருவா போனால் ஒரு ரவுண்டு, திரும்பி மருவாலேருந்து சஃபா வந்தால் ரெண்டு, இப்படி இப்படியா ஏழு ரவுண்ட் கம்ப்ளீட் பண்ணோம். சஃபாவில் ஆரம்பித்தா ஏழாவது இது முடிகிறது மருவாவில் முடியும்.
إن الصفا والمروة من شعائر الله.
மருவாவில் வந்து நடக்கிறதுக்கோ இல்லை தொங்கோட்டம் ஓடுறதுக்கோ எந்த வித உதவும் தேவையில்லை. தொங்கோட்டம் ஓடுறது ஆண்களுக்கு மட்டும்தான், பெண்களுக்கு கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் ஆண்கள் மட்டும் ஓடுவாங்க, பெண்கள் அப்படியே நிற்பாங்க. க்ரீன் லைட் ஆரம்பிக்கிற இடத்துல தொங்கோட்டம் ஆரம்பிக்கணும், முடிகிற இடத்துல நார்மலாக வாக் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஒவ்வொரு தடவையும் சஃபாக்கோ மருவாக்கோ வரப்ப நான் சொல்லக்கூடிய திக்கரை ஓதணும் மூணு தடவை. லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு அன்ஜஸ வஅதஹு வ நஸர அப்தஹு வ ஹஸமல் அஹ்ஸாப வஹ்தஹு.
முடிச்சுட்டு எக்ஸிட் வந்து பக்கத்துலேயே இருக்கும். ஃபைனலான ஃபர்லு வந்து முடி எடுக்கிறது. முடி எடுத்துட்டா நீங்கள் வந்து நார்மல் நிலைமைக்கு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் எந்த சட்டமும் உம்ராவுடைய சட்டமும் ஃபாலோ பண்ண தேவையில்லை. அடிக்க வந்துட்டோம். இங்கே வந்து இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உம்ரா முடிச்சுட்டு வரப்போ அவங்க வந்து கூப்பிட்ருவாங்க இங்கே உள்ள கடைக்காரவங்கெல்லாம்.
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு கடை ரூம் பக்கத்துலேயே வந்து ஒரு கடையில் அடிச்சுக்கிட்டோம். அஞ்சு ரியால் வாங்கினாங்க. அஞ்சு ரியால்னால் நம்ம ஒரு காசுக்கு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ரூபான்னு வச்சுங்களேன். ஒரு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு எங்களோட காபாவை நோக்கிய பயணம். ஸோ இதுக்கப்புறம் தொடர்ந்து அடுத்தடுத்த டேஸ்க்குள்ள விலாகு. ஏன்னா ஒவ்வொரு டேலையும் சம்டைம்ஸ் ரெஸ்ட் எடுப்போம், சம்டைம்ஸ் போக முடியிற மாதிரி இருக்கும், இல்லை ஹரமில் அமல் செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒவ்வொரு டே விலாகையும் தனித்தனியாக போடாமல் கம்பைண்டாக ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள் சேர்த்து ஒரே வீடியோவாவோ இல்லை இந்த மாதிரி கம்பைண்டாக ஒரு ரெண்டு மூணு வீடியோவாக போடுறேன். இன்ஷால்லா பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.